பாடுறா, என்னமோ தின்னுட்டு இருக்கிற. ஓய், என்னதுயா தின்னுட்டு இருக்கிறீங்க?
போலி.
போலியா?
ம்,
என்ன போலி? ஓ ஓ ஓ ஒப்புட்டா?
பருப்பு போலி. ம்,
ம், நம்ம ஊரில் ஒப்புட்டு இருந்தான்னு சொல்லுவோம். ஆனால் நிறைய பேர் போலின்னு தான் சொல்லுவோம்.
வெளியில போனா போலின்னு தான் கேட்குறாங்க.
ஓ, போலின்னு தான். எவ்வளோப்பா?
இது எவ்வளவு?
எவ்வளோ?
அஞ்சு ரூபா.
Five hundred. ஆ, ஓ, அஞ்சு ரூபாய்.
அஞ்சு ரூபா.
ஐயோ, டக்கு ஸ்லிப் ஆகி போச்சியா? ஓ, ஆ, அடுத்தது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு பலா ப பலா சொலை வாங்கியிருக்கேன்.
ம் ம் பெலா சொலை வாங்கிட்டு வந்தீங்க. பெலா பழம் வாங்காமல் பெலா சொலை வாங்கிட்டு வந்துக்கிறீங்க.
ஆமாம், அரை கிலோ ஐம்பது ரூபா.
ஓ, அரை கிலோ ஐம்பது ரூபா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லோரும் வந்து காய்கறி வாங்கிட்டு வந்ததை காட்டுவாங்கன்னு பார்த்தா முன்ன வந்து திங்கிறதுக்கு வாங்கின பொருளெல்லாம் காட்டிகிட்டு இருக்கிறாங்க.
உனக்கு வேணுமா?
என்ன இது?
இதுதான் ஃபஸ்ட்டு முக்கியம்.
ஓ, திங்கிறதுக்கு வாங்குறது தான் முக்கியம். ஆ, அடுத்தது.
சந்தைக்கு போனால் வடை பஜ்ஜி போண்டாலாம் விற்பாங்க, பத்து ரூபாய்க்கு நாலுன்னு.
ம் ம் அதை வாங்கிறது.
ஃபஸ்ட்டு அதான் வாங்கி சாப்பிடணுமா.
ஆ, சரி சரி. அதுக்குள்ளே ஓகே சொல்கிறத விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற போகிறியா? வீடியோ சொல்லியா? ஆ, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
நாங்கள் இப்போ கண்ணங்குறிச்சி சந்தைக்கு போகிறோம்.
ஓஹோ.
எப்பயுமே பெரிய புதூர் சந்தை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை.
ம்
வெள்ளிக்கிழமை மழை வந்துருச்சு, அதனால் போகலை.
ம் ம் சரி.
அதனால் சனிக்கிழமை சந்தைக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ஓ சரி, ஒவ்வொரு காயாக கொஞ்சம் விளக்குங்களேன். எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறீங்கன்னு.
சாப்பிட்டு வந்தாங்க.
சாப்பிட்டு வந்துடுறீங்களா? அதை சாப்பிட்டீங்க, சொல்லுங்கள்.
ம், தக்காளி
எவ்வளோ? ஆ, தக்காளி எவ்வளோ கிலோ?
கிலோ நாற்பது ரூபா. ஒன்றே கிலோ ஒன்றே கால் கிலோ ஐம்பது ரூபா.
ம், பரவாயில்லையே, நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது கட்டிக்குது.
ஆமாம், காட்டு கண்ணங்குறிச்சி சந்தையில் வந்து காட்டில் வச்சுருக்கீங்க தான் நிறையா கொண்டு வருவாங்க.
ம் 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 ம்
அதனால் பாருங்கடா, இவ்வளோ காயுமே இருபது ரூபா தான்.
ம் ஓ, இவ்வளோ காய். அது என்ன காய்?
இது பேர் டக்குன்னு கேட்டோன்னு மறந்து போச்சு.
ம் ஆ, அடப்பாவீங்களா? டேய், கொத்தவரங்காவா?
கொத்தவரங்காய்.
ஆ, நமக்கு கொத்தவரங்காய் ரசம் சாப்பிட்றது பிடிக்கும்பா.
ம்,
அதுக்கு பக்கத்தில் என்ன பிளாக்காக கொஞ்சம் இருக்குது?
இது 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 வந்து கருப்பு பீன்ஸ், உடம்புக்கு.
ஆ, அது என்னது? அதே வே ஆ ம் கருப்பு பீன்ஸு. கொத்தவரங்காவோட அண்ணன் கட்டிக்கிறது
ம், ஆமாம்.
அப்படிதான் தெரியுதா? அடுத்தது கேரட்டு.
கேரட் இருபது ரூபா.
ஆ, ஓகே, பையனுக்கு பிடிக்கும்.
இதே கடைக்கு போனால் நாற்பது ரூபா போட்டு வாங்கணும்.
ஓஹோ, பையனுக்கு பிடிக்கும் கேரட்டு.
ஆமாம்.
அடுத்தது முட்டைக்கோஸு.
முட்டைகோஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது.
ம், முட்டை.
சீசன் இல்லையாட்டங்குது, அதனால குட்டி குட்டியாக இருக்குது.
ஓ, குட்டி ஆயிடுச்சு.
இருபது ரூபா.
ஆ, இதில் இது பண்ணுவீங்களே, ஏன்னா முட்டையும் இது egg Rice, chicken ரைஸுக்கெலாம் போடுவீங்களா?
Rice, egg rice. ஆ, அடுத்தது பச்சை மிளகா.
ஆ, அடுத்தது பச்சை மிளகா எங்கே? அதை கடிச்சு காட்டுங்க பார்க்கலாம். மோ மோத அதை தின்னுங்களே, இதை தின்னுங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் திங்கிறது காரம்.
காரமா? ஆ சரி. அடுத்தது பத்து ரூபாவா?
பத்து ரூபா.
ஆ அடுத்தது வெங்காயம்.
ம் வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
நீ அழ வேண்டாம் என இந்திய நாட்டில் வெங்காயத்தை தடை விதித்தேன் அப்படிலாம் பாட்டெல்லாம் பண்ணால் அது ஞாபகம் வந்துருச்சுங்க.
ஏப்பா இவ்வளோ கொடுமை?
ஐயோ காப்பி ரைட்டு கொடுத்துருவாங்க, அதையும் பண்ணால். அடுத்தது
அப்புறம் ஸ்வீட் கார்ன்.
ம் Sweet corn. ஐயையோ ஸ்வீட் கார்ன் சோளக்கருதுங்க, நாட்டுக்கருது
நாட்டுக்கருது சந்தைக்கே வரல.
சந்தைக்கே வரல. மக்களுக்கெல்லாம் சத்தாக சாப்பிட்றது மக்களுக்கே பிடிக்காம போயிடுச்சா?
இது ஹெல்த்தி தான்.
இது ஹெல்த்தியா?
ஆமாம், இது ஹெல்த்தி தான்.
ம் இது ஹெல்த்தியா அது ஹெல்த்தியா?
இதை விட அதுதான் ஹெல்த்தி.
ஹெல்த்தி.
ஆனால் இப்போதைக்கு இதுதான் கிடைச்சிருக்கு.
ஏன்? ஆ சரி. அடுத்தது
அடுத்தது உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பது ரூபா.
உருளைக்கிழங்கா ஐம்பது ரூபா. ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் பிடிச்சது.
புளிச்சக்கீரை எனக்கு கொஞ்சம் பிடிக்காது.
உனக்கு பிடிக்கணும்னா எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஃபேவரட்.
சரி ஓகே பாஸ், பத்து ரூபா புளிச்சக்கீரை.
பத்து ரூபா. அப்புறம் சிறுகீரை
அடுத்தது ஆ சிறுகீரைங்கிறீங்க, கொஞ்சம் பெருசாக இருக்குதே. ஆ சரி, சிறுகீரை பத்து ரூபா.
பத்து ரூபா. புதினா கொத்தமல்லி பத்து பத்து ரூபா.
ம் புதினா கொத்தமல்லி வாசமாக இருக்கிறதுக்கு. ஆ சரி.
ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலக்கீரை பத்து ரூபா.
வேப்பிலை வேப்பிலை. ஆ பாலக்கீரை வெக்காளியம்மன். வெக்காளியம்மன் வேப்பிலைங்க மாதிரி எடுத்த கீரைலாம். ஆ ஓகே, அவ்வளோதானா?
அவ்வளோதான் இன்னைக்கு போயிட்டு வந்து பர்ச்சேஸ்.
எவ் ஓகே, எவ்வளோ பட்ஜெட்?
பர்ச்சேஸ்லாம் சொல்லக்கூடாது, நான் தான் அமௌண்ட்டை சொல்லிட்டேன்ல.
பட்ஜெட் எவ்வளோ மொத்த பட்ஜெட்டு?
நீங்களே போட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எவ்வளோதான் ஆயிருக்குன்னு.
பேடு. ஓ அப்படியா, சரி.
ஆமாம், உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு.
ஆனால் நான் அதை சொல்கிறதா எப்படியும் ஒரு இல்லை, நான் சொல்கிறேன்ற ஆசையாக இருக்குதுங்க.
ஆஹா, நீங்களும் சொல்லக்கூடாது. ஆ சொல்லக்கூடாது.
சரி, நம்மளை சொல்ல விட மாட்டேங்குதுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூங்க, நன்றி.